ஏ துணை. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒரு எனிமி, அதாவது ஒரு அரக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரக்கனை எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பொதுவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகப்படியாக நமக்கு கோபம் வரும். ஒரு சில நேரங்களில் நமக்கு அதிகமாக கோவப்படுவோம். சில பேர் நம்ம மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாலோ அல்லது கோவப்பட்டாலோ நமக்கு பிடிக்காது. அதே மாதிரி நம்ம கோவப்படுறதும் மற்றவங்களுக்கு பிடிக்காது. அப்போ அப்பிடிக்காத அந்த குணத்தை வந்து நம்ம எப்படி நம்ம நார்மலாக நம்ம கண்ட்ரோல் பண்ணி அந்த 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 குணத்தை ஜெயிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதுக்கான ஒரு அற்புதமான விஷயந்தான் இந்த முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த முத்திரை வந்து நம்ம நோய்களை சரி பண்ணுறதுக்கு மட்டுமல்லாமல் நம்ம உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் உடையது. இதாவது இது பஞ்சபூதங்களையும் பஞ்சபூதங்களும் நம்ம உடம்புல இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த பஞ்சபூதங்களினுடைய ஏற்றத்தாழ்வு அல்லது மாற்றங்கள் விகிதாச்சாரம் மாறுபடும் பொழுது தான் நமக்கும் கோபம் வருது. அதிகமாக கோபம், எரிச்சல் போன்ற தேவையற்ற உணர்வுகள் நமக்கு மேலோங்கி அது நமக்கும் பாதிப்படைய வைக்கிது, மற்றவங்களையும் பாதிக்க பாதிக்க செய்யுது. அப்படிப்பட்ட இந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் பார்த்தீங்கன்னா முஷ்டி முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கையை இப்படி வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இந்த நாலு விரலையும் சேர்த்து இந்த உள்ளங்கையில் அப்படி நடுப்பகுதியில் இப்படி கொண்டு வந்து மடக்கி வச்சுக்கணும். இந்த முத்திரை பண்ணுறது ரொம்ப எளிது. இதே மாதிரி நடு விரல் மேலே இந்த மாதிரி பெருவிரலை கொண்டு இப்படி அழுத்தம் பண்ணிக்கணும். அவ்வளோதான் இந்த முத்திரை. இதை வந்து ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிட்டோம்னா இதுக்கு பேர் தான் முஷ்டி முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து கோபம் எந்த இடத்துல இருக்குது கண்ட்ரோல் பண்ணுற நம்மளே பார்த்துருப்போம். இந்த பாக்ஸிங்லாம் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா கோபம் அதிகப்படியாக எல்லாம் மீறிடாமல் இருக்கிறதுக்கும் இந்த வந்து இதை எப்பவுமே இந்த இதை பிடிச்சிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நமக்கும் கோபம் வராமல் தற்காத்து கொடுக்கும். ஒருத்தர் நம்ம மேலே ரொம்ப கோபப்படுறாங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம இந்த மாதிரி முத்திரையை பிடிச்சிட்டு நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டோம். நம்ம நம்ம கோபத்தை மறுபடியும் வெளிப்படுத்தி நம்மளுடைய கோபம் வெளிப்படுத்தும் பொழுது நமக்கு உடல் ரீதியாகவும் சில பிரச்சனைகள் உருவாகும். இப்போ அதெல்லாம் நம்ம தவிர்க்கவும் முடியும். அதே சமயம் நம்ம மனசு வந்து எப்பவுமே சாந்தமாக வச்சுக்கொள்றதுக்கும் இந்த முத்திரை ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான முத்திரை தான் முஷ்டி முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த முத்திரையை நாம் வந்து எப்பப்போ நமக்கு கோபம் வருதோ இல்லை அடுத்தவங்க நம்ம மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாங்க அப்படின்னா அதை நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கும் இந்த முத்திரையை நம்ம பிடிச்சிக்கலாம். இது எப்போ பிடிக்கணும் பொதுவாக அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலாக நம்ம காலை மாலை இந்த ரெண்டு வேளையும் நமக்கு செய்யலாம். அதில் வந்து காலையில் வந்து ஒரு ப பதினஞ்சு நிமிஷம் செய்யலாம். மாலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம அதிகமாக எரிச்சல் படுறவங்களாக இருக்கிறோம், கோவப்படுறோம், ஷார்ட் டெம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி குணாதிசயங்கள் நமக்கு இருக்குது அப்படின்னா அது நார்மலாகிடும். இப்போ வந்து இவ இந்த அதனால இந்த முத்திரையை அப்படி இருக்கவங்க இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரணும். இப்போ நம்ம ஒருத்தர் நம்ம தேவையே இல்லாமல் நம்ம மேலே ஒருத்தர் கோவப்படுறாங்க அப்படின்னா அந்த நேரம் டக்குன்னு நம்ம இந்த முத்திரையை பிடிச்சிட்டு நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கோபமானது அதை அதை ரியாக்ட் பண்ண கோபத்துக்காக நம்ம ரியாக்ட் பண்ண மாட்டோம். நம்ம அது அதை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான முத்திரையை அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்று வாழ்க.